இப்போ நம்ம வந்து எறா பிரியாணி பண்ண போகிறோம். இந்த உங்களுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்கோம்ப்பா. பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கோம். இந்த ஒரு கிலோவும் இந்த சட்டியில் கொட்டி நம்ம ஊற வச்சுருவோம். இப்போ ஒன்றரை கிலோ எறா வாங்கிட்டு வந்தோம்ப்பா. ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ வாங்கி இதை ஆஞ்சு வச்சுருக்கோம். ஆங்கில ஆயில உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து கழுவி விழுவி வச்சுருக்கோம். இப்போ இந்த அரிசியை வந்துப்பா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு தான் நம்ம ஆக்க போகிறோம். இப்போ வந்து ஊற வச்சுருவோம். அடுத்து நம்ம பண்ணையில் பார்த்துக்குவோம். இப்போ எறா பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ எறா நம்ம ஆஞ்சு கழுவி வச்சுருக்கோம் காமிச்சேன்ல. அதை வந்து எப்படி பண்ணான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சென்னைக்கு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன்ப்பா. அங்கே தான் இது வந்து பண்ணுறோம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். சட்டியை காய வச்சு சட்டி காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இதுப்பா கல்லெண்ணெயும் கோல்டு எண்ணெயும் அதில் எழுபத்தஞ்சு கிராம், அதில் எழுபத்தஞ்சு கிராம், அப்போ மொத்தம் நூற்றம்பது எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. சட்டி காயும் இந்த எண்ணெயை நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. இந்த நூற்றம்பது எண்ணெயை அதில் ஊற்றிக்கிடுவோம். கல்லெண்ணெயும் கோல்டு எண்ணெயும் நூற்றம்பது எண்ணெய், அது எழுபத்தஞ்சு கிராம், இது எழுபத்தஞ்சு கிராம். எண்ணெய் காயட்டும். சட்டியே நல்லா காஞ்சிருச்சியா. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மூணு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை ஒரு ரெண்டு இலையை எடுத்து ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா வதக்கிடுவோம்ப்பா. ஏன்னா கரு விட்டுறக்கூடாது எதையுமே. இப்போ இந்த அளவுக்கு போட்டால் போதும். பெரிய வெங்காயம்ப்பா, பல்லாரி வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட அளவுக்கு சொல்லணும்னா அரை கிலோ வெங்காயம். அதை போட்டு வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரணும்ப்பா பிரியாணிக்குனா. எல்லா வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதோட கொஞ்சம் நெய் போட்டுக்குருவோம்ப்பா. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குவோம். நெய் கெட்டி ஆயிடுச்சு, அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம். இது நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும்ப்பா. நம்ம அடுத்து பார்த்துக்குருவோம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சுப்பா. இப்போ கால் கிலோ தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குருவோம். இதுக்கு தேவையானது மூணே மூணு பச்சை மிளகாய்.
இப்போ இது வேகிறதுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம்ப்பா. அப்போ தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வேகும். ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கோம்லப்பா. ஏன்னா ஒரு படினா ஒரு கை போடணும், ஒரு கைப்பிடி. நம்ம ஒரு கிலோ அரிசினாலும் இவ்வளவு போட்டால் போதும். நம்ம அடுத்து பத்தாட்டா லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போடணும். இப்போயே போட்டோம்னா சட்டி வந்து துடிக்கும் நம்மளுக்கு. இப்போ இப்படியே நல்லா வதங்கட்டும்ப்பா. இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்குப்பா தனி மிளகா பொடி. தக்காளியாக நல்லா வதங்கட்டும். உப்பு போடுறதுனால உங்களுக்கு சீக்கிரம் வதங்கும். இப்போ பண்ணுற பிரியாணிப்பா மெட்ராஸில் வந்து ரொம்ப ஸ்பெஷல்ப்பா எறா பிரியாணி. இப்போ மெட்ராஸ்க்கு வந்திருக்கனால தங்கச்சி வீட்டில் வந்து நான் இதை போட்டுக்கிட்டு இருக்கேன் எறா பிரியாணி. இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். ஒன்று இஞ்சி பூண்டு சேர்ந்தே அரைச்சி வச்சுருக்குப்பா. ரெண்டு, மூணு, மொத்தம் இந்த எறா பிரியாணிக்கு நம்ம நாலு ஸ்பூன் போட்டுக்குவோம். மொத்தம் ரெண்டு சேர்த்து நூறு கிராம் இஞ்சி வெள்ளைப்பூடும், இஞ்சி ஐம்பது, வெள்ளைப்பூடு ஐம்பது. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வடை போட்டோம். பிரியாணி மசாலா போட்டுக்குருவோம். பிரியாணி மசாலா வந்து ரெண்டு ஸ்பூனு தான்ப்பா, ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ நூறு கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. நூறு கிராம் தயிர் அதில் ஊற்றிடுவோம். இப்படி தயிர் வந்து அப்படியே விட்டால் திரிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம்லாம் போடலப்பா, அரைச்சி ஊற்றலை. இந்த எறா பிரியாணி வந்து நம்ம மெட்ராஸ் ஸ்டைலில் பண்ணுறோம்.
என் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்குருவோம்ப்பா. இன்னொரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்குருவோம். நான் உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டோம்ல. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ புதினா கொத்தமல்லி உங்களுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ராட்டு ஒன்றரை கிலோ எடுத்து நம்ம இறா ஆஞ்சி வச்சுருக்கோம்ல கழுவி, அந்த ஒன்றரை கிலோ இதில் போட்டு விடுவோம். ஒன்றரை கிலோ இறா வச்சுருக்கோம், அதை அது போட்டு இப்போ அந்த ஒன்றரை கிலோ இறா போட்டோம்ப்பா. இப்போ கிண்டி விட்டுக்கிடுவோம். நல்லா அந்த மசாலா வடெல்லாம் போகவும் நம்ம தண்ணி எடுத்து அளந்துக்கிக்குவோம். ஏன்னா ஒரு கிலோ அரிசி தானே எடுத்துருக்கோம், பாஸ்மதி அரிசி. இப்போ லைட்டாக வேகட்டுப்பா, நம்ம வேகவும் பார்த்துக்குருவோம். மிளகு சீரகத்தூள், மிளகு சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூனு.
ஏய், அதை ஏடா போடுறீங்க?
இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு எறா பிரியாணிக்கு வந்து நம்ம எறால நல்லா வெந்திருக்குப்பா, நம்ம கிண்டி விட்டுருக்கோம்ல. இப்போ வந்து தண்ணி எடுத்து அளந்துக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போப்பா ரெண்டு காப்பு ரெண்டரை காப்படி அரிசி எடுத்துருக்கோம்ப்பா. இதில் ரெண்டு காப்படி அரிசி, ஒரு அரை காப்படி அரிசியும் நம்ம எடுத்து ஊற வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு காப்படி அரிசிக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த அரை காப்படிக்கு ஒரு அரை உலக்கு, அப்போ மூணே உலக்கு போட்டிருக்கோம்ப்பா ஒரு கிலோ அரிசிக்கு. இப்போ கொதிக்கட்டும்பா, நம்ம அரிசி போடையில் பார்த்துக்குருவோம். வச்சுருந்தோம்ல, அது கொதிச்சுச்சா என்னன்னு பார்ப்போம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குப்பா, பார்த்தீங்களா? இப்போ நம்ம அரிசியை போட்டுக்குவோம். தண்ணி வடிய விட்டு வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசி எடுத்து தண்ணி வடிய வச்சுருக்கேன் பாஸ்மதி அரிசி, அதை எடுத்து போட்டுக்குவோம். அதாவது ரெண்டு காப்படி அரிசி மூணு காப்படி தண்ணி, நம்ம ஒரு கிலோ அரிசினாலும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை உலக்கு வச்சுருக்கோம்.
தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருந்துடக்கூடாதுப்பா, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். தண்ணி இல்லாமல் தான் போடணும். இதுக்குப்பா எலுமிச்சம்பழம் ஊற்றலைப்பா, தயிர் தான். இப்போ எல்லா அரிசியும் போட்டாச்சுப்பா. ஒரு கிலோ அரிசியும் கிண்டிக்கிடுவோம். இப்போ ஏற்கனவே ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம்ல, இப்போ அதுக்கு தேவையான கொஞ்சம் நெய் போட்டுக்குருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குருவோம்ப்பா. இந்த நெய் நம்மளுக்கு போதும், ஏன்னா நூற்றம்பது எண்ணெய் ஊற்றிருக்கோம், ரெண்டு ஸ்பூன் நெய். ரொம்ப ஊற்றினாலும் நம்மளுக்கு திகட்டும். வேகட்டும்ப்பா, நல்லா கொதிச்சு வேகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம அரிசி போட்டோம்லப்பா, எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். நம்ம உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணல, உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கிடுவோம். நம்ம போட்ட உப்பே கரெக்டாக இருக்குப்பா. இனி உப்பு போடணும் தேவையில்லை. உப்பு புளிப்பு எல்லாமே நல்லாயிருக்கு. வேகட்டுப்பா, பார்த்துக்குவோம். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம்ப்பா. இப்போ நம்மளுக்கு இன்னும் வேகணும்ப்பா, தண்ணியெல்லாம் வற்றணும்ல, வேகட்டும் பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம சாப்பாடு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ பிரியாணி எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ நம்ம இப்படியே தம்மில் போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு புழு புழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். நம்ம தம்மில் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது நல்லா உதிரியாயிரும். சரிங்களா?
இப்போ தோசை சட்டி வச்சு நம்ம தம்மில் போடுவோம்ப்பா. இப்போப்பா நம்ம சோறு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு பொழு பொழுன்னு. இப்போ தோசை சட்டியை காய வச்சு இந்த பிரியாணி சட்டியை வந்து நம்ம இதை மேலே வச்சுருவோம். ஒரு கால் மணி நேரம்ப்பா இது இப்படியே தான் இருக்கணும், சரிங்களா? தம்மில். இப்போ இதுக்கு தேவையான நெய் அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்குருவோம். ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ அரை ஸ்பூன் நெய்யை எடுத்து இப்படியே தடவி விடணும். இப்படி தடவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து இறங்கும். இப்போ நம்ம தம்மில் போட்டுட்டோம். ஒரு சட்டி சூடு ஆகிற தண்டிக்கும் நம்மளுக்கு எரியட்டும், சரிங்களா? இப்போ தம்மில் போட்டோம்ல, அந்த தண்ணியை தூக்கி இப்படி வச்சுருவோம். இப்போ சாப்பாடை வந்து தம்மில் போட்டுட்டோம். தோசை சட்டி சூடாகவும் நம்ம அமர்த்திடுவோம். ஒரு கால் மணி நேரம் சென்று தான் தம்மை எடுக்கணும். இப்போ நம்ம கால் மணி நேரம் தம்மில் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பாடு வந்துருச்சுன்னு நம்ம பார்த்துக்குருவோம்.
ம் காய்ச்ச பார்த்தேன்.
இப்போ எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. பாருங்கள், மச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது. ஒரு கிலோ அரிசி தானே, பாருங்கள் பொழு பொழுன்னு இருக்குது. பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது. எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. இப்போ எறா பிரியாணிப்பா, கடம்பா வறுவல், நகர மீன் வந்து பொரியல், தயிர் வெங்காயம். எறா பிரியாணி, மீன், கடம்பா வறுவல், தயிர் வெங்காயம் எல்லாமே நல்லா இருக்குப்பா. நீங்களும் இதே மாதிரி எங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா.